ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்றைய தின பலன்கள் இன்னைக்கு உங்கள் ராசிக்கு பொதுவான பலன்களாக காதல் சூழ்நிலை எப்படி இருக்கும், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம், வியாபாரம், அலுவலக பணிகள் என வித்தியாசமான சூழ்நிலைகள் பற்றின பொதுவான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் வழங்கியிருக்கிறோம். இந்த வீடியோ விருச்சிக ராசிக்கு உண்டானதுங்க. ஆனாலும் மற்ற ராசி அன்பர்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா உங்களுடைய ராசி பலன்களை நாம புதிய பேக்கப் சேனலை உருவாக்கி அந்த சேனலை நம்ம அப்லோட் பண்ணியிருக்கிறோங்க. அந்த சேனலுடைய பெயர் வந்து ஜெயசூர்யா ராசி பலன். அந்த சேனலுடைய லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்குங்க. மேலும் மேலே ஐ பட்டன்லையும் நான் கொடுத்துருக்கிறேன், அதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அந்த சேனல் மூலமாக அனைத்து ராசி பலன்களும் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்களையும் உள்ளடக்கிய வீடியோ வந்து நாங்கள் வெளியிட்டு வருகிறோம். அதில் நீங்கள் உங்களுடைய காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், எல்லா விதமான சூழ்நிலையும் எப்படியா இருக்குங்கிற பொதுவான ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஒருவேளை நமது விருச்சிக ராசி அன்பர்களும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அல்லது நண்பர்களுடைய ராசி பலன்களை பார்ப்பதற்கு மேலே இருக்கக்கூடிய அந்த ஐ பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். மேலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய அந்த ஜெயசூர்யா ராசி பலன் சேனல் பேக்கப் சேனலுடைய லிங்க் வந்து நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாங்க. அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இன்றைய தின விருச்சிக ராசி அன்பர்களின் வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் இரண்டாம் நாள். இன்றைய தினம் கரிநாளாக அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது மனமார்ந்த உளமார்ந்த இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்றைய தின நமது விருச்சிகராசி அன்பர்களுக்கான கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறாருங்க. பதினோராம் இடத்துல கேது இருக்கிறார். மேலும் ஒன்பதாம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஏழாம் இடத்துல குரு செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான அமைப்புகள் காரணமாக குருமங்கள யோகம் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த அமைப்பு நமக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் உங்களுக்கு புதிதாக அசையா சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இப்பொழுது புதிய வீடு வாங்கலாம், அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய நிலம், காலி நிலம் அல்லது தோட்டம் போன்ற ஏதாவது ஒரு அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் இப்போ வலுவாக இருக்குங்க. அதை நீங்க தாராளமாக அது குறித்த முயற்சிகளை இன்னைக்கு மேற்கொள்ளலாம். அது உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வீடு கட்டுறது ஒரு கனவாக வச்சிருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு அந்த கனவு நிஜமாகக்கூடிய நாள்னு சொல்லலாம். இன்டர்நெட் யாரெல்லாம் யூஸ் பண்றீங்களோ உங்க துறையில உங்க துறையில இன்றைய தினம் புதுமையான நல்ல சூழல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு வலுவாக இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். நீங்க சூழ்நிலை தகுந்த மாதிரி அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலமாக இன்னும் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக பெற முடியும். இன்றைய தினம் நீங்கள் சொந்தமாக விலையுயர்ந்த சில வண்டி வாகனங்களை கூட வாங்க முடியும், அல்லது காஸ்ட்லியான சில தங்க நகைகள் போன்ற ஆடை ஆபரண சேர்க்கையும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே கெத்தான ஒரு நாள். மனதில் இறை வழிபாடுகள் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு பக்தி நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களது எதிர்காலத்திற்காக சில முக்கியமான பணிகளை இன்றைய தினம் நீங்கள் முடிக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. மேலும் ரொம்ப காலமாக நீண்ட நாட்களாக தடைபட்டிருந்த சில வேலையெல்லாம் இன்னைக்கு நீங்கள் கையில் எடுத்தீங்கன்னா சிறப்பாக முடிக்க முடியும். எனவே உத்தியோகத்தில் கூட நீங்கள் இந்த மாதிரி பெண்டிங்கான ஒர்க்கெலாம் இன்னைக்கு கையில் எடுத்து நீங்கள் முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க, சக்ஸஸ் ஆகும். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் உங்கள் மனதில் இன்னைக்கு இயல்பாகவே அதிகரிக்குங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் உங்கள் துறை மேலே ஒரு காதல், தனிப்பட்ட காதல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கு இருக்குங்க. எனவே மக மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்கள் துறையை நீங்கள் லவ் பண்ணும்போது இந்த தினம் நீங்கள் நிறைய வெற்றிகளை பெற முடியும். அந்த மாதிரி நல்ல சந்தர்ப்பங்கள் இன்னைக்கு உங்களுக்கு கைகூடி வந்திருக்குங்க. உடல் நோய்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த நோய்களிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இப்போ சூப்பராக இருக்குங்க. ரொம்ப காலமாக வசூலே பண்ண முடியாத சில பழைய பாக்கிகள் வட்டி முதலுமாக இந்த தினம் வசூலாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அட்லீஸ்ட் யார் யாரெல்லாம் உங்களுக்கு பணம் தரணுமோ அவங்க லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஃபோன் காலாவது பண்ணி பாருங்க. உங்கள் அக்கௌண்ட்லேருந்து பணத்தை வந்து அவங்க திருப்பி செலுத்திடுவாங்க. அந்த மாதிரி எதிர்பார்த்த அது எதிர்பார்க்காத நல்ல பழைய பாக்கியும் வசூலாகக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. உங்கள் வாழ்க்கையில குடும்ப உறுப்பினர்களுக்குன்னு தனிப்பட்ட ஒரு விசேஷமான இடம் இருக்கும். அது கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். குடும்பத்தோடு சேர்ந்து அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நேரடியாக உங்கள் காதலர்கிட்ட சில அழைப்புகள் வரலாம். அதனால இன்னைக்கு ரொம்ப உற்சாகமான ஒரு நாளாக அமைதுங்க. காதல் வாழ்க்கை மிக மிக அருமையாக இருக்கும். இன்றைய தினம் நீங்க மிக சிறப்பான வகையில உங்க காதலருக்கு நீங்க ரெஸ்பான்ஸ் பண்ண நண்பர்களே. இன்றைய தினம் அருமையான ஒரு நாள், நல்ல ரொமான்ஸ் நண்பர்களே, அதன் மூலமாக தான் நீங்க பெற முடியும். உங்க காதலரை நீங்கள் புறக்கணிக்க கூடாதுங்க. அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு காதல் வாழ்க்கை அமைகிறது. வசந்த காலமாக இன்னைக்கு அமையுது நண்பர்களே. இன்றைய தினம் நீங்க தேவையில்லாம உங்க அலுவலக பணிகளை கூட இருக்கக்கூடிய நபர்களுடைய மன உளைச்சலுக்கு நீங்க கண்டிப்பாக காரணமாக கூடாது. உதாரணத்துக்கு உங்ககிட்ட யாராவது வந்து உதவி கேட்குறாங்க அல்லது ஏதாவது கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா அதுக்கு நேரடியாக பதில் தராமல் இருக்கிறது போன்ற வேலைகள்லாம் செய்யாமல் இருக்கணுங்க. அதனால உங்க கூட வேலை செய்கிறவங்க வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் உருவாக்கி கொள்ள முடியும். ஸோ அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணிகளை அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது ரொம்ப முக்கியங்க. திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் பட்ட அத்தனை கஷ்டங்களையும் இந்த தினம் உங்கள் வாழ்க்கை துணையின் அன்பின் மூலமாக நீங்கள் மறக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அந்த அளவுக்கு இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். காரியங்கள் நிறைய நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஏன்னா நிறைய காரியங்கள் இன்னைக்கு உங்களால் வெற்றிகரமாக முடிக்க முடியும். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை சம்பந்தமான அல்லது பிசினஸ் சம்பந்தமான உங்களது உத்தியோகம் சம்பந்தமான எல்லா காரியங்களும் இன்னைக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுடைய வளர்ச்சி அபாரமாக இருக்கும். அது மற்றவங்க பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. உங்க சொந்த பந்தங்கள்லாம் உங்களை பார்த்து சர்ப்ரைஸ் ஆகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இந்த தினம் நல்ல ஒரு குட் நியூஸ் உங்களுக்கு தொலைபேசி வழியாக வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இந்த தினம் என்னென்ன காரியங்கள் எப்படி எப்படிலாம் முடிக்கணுங்கிற ஒரு பிளானை நீங்கள் உருவாக்கிட்டீங்கனாலும் சரி, அந்த பிளான் படி எல்லா காரியத்தையும் உங்களால் முடிக்க முடியும். அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மீண்டு வரும் நண்பர்களே. சிறந்த ஒரு நாள். பழைய பாக்கியில் வசூலாகிறதுனால உங்களுடைய நிதி நிலைமையும் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். உங்கள் துறையில இன்டர்நெட் யூஸ் பண்றீங்க அப்படின்னா அதை பயன்படுத்தி நிறைய விஷயங்களை நீங்கள் புதுமையாக மாற்றிக்கொள்ள முடியும். எதிர்காலத்திற்காக சில முக்கியமான பணிகளை இன்னைக்கு முடித்து இன்றைய தினம் உங்களுடைய பெண்டிங் ஒர்க்லாம் முடிச்சு நிம்மதி பெறக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். எனக்கு தெரிந்து இன்றைய தினம் உங்களுக்கு என்ன கலர் வந்து லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது நீங்க லைட் ப்ளூ கலர் வந்து இன்னைக்கு பயன்படுத்திக்கலாங்க.
மேலும் இன்றைய தினம் நீங்க நம்பர் செவன் வந்து அதிர்ஷ்ட எண்ணாக நீங்க பயன்படுத்திக்கலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்னைக்கு ரொம்ப லேட்டஸ்டான அப்டேட்டான ஐடியாக்கள் உங்களுக்கு மனதில் உதயமாகக்கூடிய யோகம் இருக்குங்க. சில விஷயங்கள் வந்து இன்டர்நெட்ல நிறைய நீங்க கத்துக்க முடியும். அதன் மூலமாக உங்க சுச்சுவேஷனை புதுமையாக மாறும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் எதிர்காலத்திற்காக சில முக்கியமான பணிகளை நீங்க கையில் எடுத்து அது எல்லாத்தையும் திறம்பட முடிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே எந்த காரியங்கள் நீங்க எடுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, அதை இன்னைக்கு நீங்க முடிச்சிருங்க. இன்னைக்கு எல்லா காரியங்களும் நீங்க முடிச்சிட்டீங்க அப்படின்னா சிறப்பான வெற்றிகளை அது பெறும். எனவே நீங்க தாராளமாக இன்னைக்கு எந்த காரியத்தையும் தள்ளிப்படாமல் முடிக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். எதிர்காலத்திற்காக நிறைய திட்டமிடலை மேற்கொள்ளுங்கள், சக்சஸ் ஆகும் நண்பர்களே. இன்றைய தினம் அனுசம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்க காரியங்கள் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே அகலக்கூடிய யோகம் இருக்குங்க. அதுவும் ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலைகள்லாம் கூட இன்னைக்கு நீங்க கையில் எடுத்தீங்கன்னா டக்கு டக்குன்னு முடிச்சிருவீங்க. நீங்க எறும்பு போல சுறுசுறுப்பாக மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. சுறுசுறுப்புல மட்டும் இல்ல, எறும்பு போல சேமிக்கிறதுல நீங்க கொஞ்சம் அதிகமான ஐடியாக்களை உருவாக்கக்கூடிய ஒரு நாளாக நீங்க அமைப்பெறுவீங்க. சுறுசுறுப்பாக உங்க காரியங்களில் இருக்கக்கூடிய வேலையெல்லாம் நீங்க சிறப்பாக முடிச்சுட்டு எப்படிலாம் வந்து புதிதாக என்ன இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நீங்க பண்ணலாம், எந்தெந்த வகையில வந்து பணத்தை நீ சிறப்பாக சேமிக்க முடியும் அப்படின்ற மாதிரியான ஐடியாக்கள் நிறைய உருவாகும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு கலைத்துறையில இன்னைக்கு தனிப்பட்ட ஈர்ப்பு உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மற்றவங்க கூட அனுசரித்து போறது இன்னைக்கு உங்களுக்கு நல்ல நன்மைகளை பெற்றுத்தரும். இறை வழிபாடுகள், ஆன்மீகம் சார்ந்த பணிகள்ல இன்னைக்கு உங்களுக்கு ஈடுபாடு ஏற்படக்கூடிய பக்தி நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். நன்றி நண்பர்களே. நமது விருச்சிகம் டுடே ராசிபலன் சேனலில் வரக்கூடிய வீடியோக்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களது பொன்னான கருத்துக்கள் அது எங்களுக்கு ரொம்ப அவசியம். அதை தாராளமாக நீங்க எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் நீங்க தெரியப்படுத்தலாங்க. உங்க கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மேலும் புதியவர்களும் ஏற்கனவே நமது விருச்சிகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண புதியவர்களும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களாங்கிறத ஒரு செக் பண்ணிக்க நண்பர்களே. நமக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். அதே போல நமது பேக்கப் சேனலான ஜெயசூர்யா ராசிபலன் சேனல் அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்குங்க. நடுவில் ஐ பட்டன் லிங்க் கொடுத்துருக்கேன். இப்போ கொஞ்ச நேரத்தில் எண்டு கார்ட்லேயும் அந்த ராசி பலன்களுடைய லிங்க் வந்து வரும். ஸோ அந்த ஜெயசூர்யா ராசி பலன் அந்த பேர் இருக்கக்கூடிய அந்த ராசி பலனில் நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் அந்த சேனலுக்கும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களோட ராசி பலன்கள் அது மற்ற எந்த ராசி பலன்களாக இருந்தாலும் ஒரே வீடியோவில் அந்த ஜெயசூர்யா ராசி பலன் சேனலை நம்ம வழங்கிட்டு வரோங்க. ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒருவேளை நம்ம வீடியோ தடைப்பட்டதுன்னா அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் அந்த பேக்கப் சேனலாக அதை யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ராசி பலன்களை பார்க்கறதுக்கு நீங்கள் அந்த சேனலை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அதனால நமது ரெண்டு சேனலுக்குமே, அதாவது ஜெயசூர்யா ராசி பலன் சேனலுக்கும் விருச்சிகம் டுடே ராசி பலன் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய பொன்னான ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் நாளை தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு எப்படியெல்லாம் அமையுது அப்படின்ற புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful Thursday.